நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு போர் பதற்றம் அப்படின்றது இப்போ பெரிய அளவுக்கு இல்லை. ஆனால் நாளைக்கு, அதாவது வியாழக்கிழமை, நம்மளுடைய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா 5 மாநிலங்களில், பாகிஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய 5 மாநிலங்களில் சிவில் டிஃபென்ஸ் மாக் ட்ரில்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதாவது ஒரு போர் சூழலில் பொதுமக்கள் தங்களை எப்படி தற்காத்து கொள்வது, பாதுகாத்து கொள்வது அப்படின்ற அந்த ஒரு ஒத்திகையை நாளைக்கு வந்து நடத்த போகிறாங்க. இது எதனால் அரசாங்கம் இந்த சமயத்தில் நடத்துகிறாங்க? அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. அதான் நம்ம இந்த வீடியோவில் முதல்ல பார்க்க போகிறோம். அதற்கடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, நம்மளுடைய 5th generation fighter jet AMCA fighter jet program சம்மந்தமான ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அது சம்மந்தமாக ரொம்ப முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ டிஃபென்ஸ் லவர்ஸ்லாம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். சரி, இப்போ முதல் செய்தி ரொம்ப முக்கியமான செய்தி, அதுக்கு நான் வர்றேன். ஏற்கனவே நம்ம சிவில் டிஃபென்ஸ் மாக் ட்ரில் வந்து பண்ணோம். இந்த போர்க்காலத்தில் எப்படி தற்காத்துக் கொள்வது அப்படின்ற இந்த பயிற்சியை எப்போ பண்ணோம் அப்படின்னா, ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பெரிய அளவுக்கு போர் பதற்றம் இருந்தது. அந்த நேரத்தில் நம்ம பண்ணோம். அதே மாதிரியே முக்கியமான மாநிலங்கள், எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஆப்ரேஷன் சிந்தூர் நடக்கிற அன்னைக்கு தான் இந்த சிவில் டிஃபென்ஸ் மாக் ட்ரில் வந்து பிளான் செய்யப்பட்டிருந்தது. அன்னைக்கு பார்த்து நம்ம பாகிஸ்தானை போட்டு அடி விளாசி எடுத்துட்டோம். சரி, இப்போ எதுக்கு திருப்பியும் இந்த மாக் ட்ரில், அதாவது ராஜஸ்தானில், குஜராத்தில், பஞ்சாபில், ஜம்மு அண்ட் காஷ்மீரில், ஹரியானாவில் இது நடக்க போகுது. இப்போ ஏன் இந்த மாக் ட்ரில் அப்படின்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் இன்னும் முடியலை. இப்போ நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து என்ன ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறாங்கன்னா, பெகல்காம் தாக்குதலை பாகிஸ்தான் நிகழ்த்தினாங்க, பயங்கரவாதிகளினுடைய நிலைகள் மீது நம்ம தாக்குதல் நிகழ்த்தினோம், ஒரு பதிலடி கொடுத்தோம். நாளைக்கு திருப்பியும் ஏதாவது தாக்குதலை பயங்கரவாதிகள் நிகழ்த்துறாங்க, பாகிஸ்தான் இந்தியாவின் மீது ஒரு பயங்கரவாத தாக்குதல் நிகழ்த்துறாங்க அப்படின்னா மீண்டும் ஆப்ரேஷன் சிந்தூரை நம்ம பண்ணுவோம். மீண்டும் ஒரு தாக்குதலை பயங்கரவாதியினுடைய நிலைகள் மீது நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்றது ஒரு பாஸ்ல இருக்குது, தற்காலிகமாக ஒரு ஹோல்டில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதை நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரும் சொல்லிட்டாரு, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரும் சொல்லிட்டாரு, இஸ்ரேலுக்கான இந்திய தூதர் ஜேபி சிங் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாரு, போர்ச்சுகலில் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசியில் தெளிவாக சொல்லிட்டாங்க ஆப்ரேஷன் சிந்தூர் இன்னும் முடியலை அப்படின்னு சொல்லி. ஸோ பாகிஸ்தானுக்கு எதிராக இந்த நிலைப்பாடு தேவை அப்படின்றத எல்லாருமே வந்து உணர்றாங்க. அதனால் கண்டினியூஸாக ஒரு அலர்ட் மோடில் இருந்தால் தான், ஒரு தாக்குதல் நம்ம எப்போ வேணாலும் நிகழ்த்துவோம் அப்படின்ற அந்த ஒரு மோடில் இருந்தால் தான் பாகிஸ்தான் மிகப்பெரிய லெவலில் அச்சப்படுவாங்க அப்படின்ற அந்த நோக்கத்தில் நம்ம வந்து இப்போ இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை தொடர்ச்சியாக வந்து நம்மளுடைய டேபிள் மேலே வந்து வச்சுருக்கிறோம். எப்போ வேணாலும் ஏதாவது பண்ணாங்கன்னா துப்பாக்கி எடுத்து சுட வேண்டியது தான். இப்போ குஜராத்தில் மே 27ஆம் தேதி நம்மளுடைய பாரத பிரதமர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்னன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ பயங்கரவாதிகளுடைய நிலைகள் மீது நம்ம தாக்குதல் நிகழ்த்தினோம், அதுக்கான விஷுவல் ப்ரூஃபும் இருக்குது, வீடியோ ஆதாரங்களும் நம்ம கிட்டே இருக்குது. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு அளிக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த முறை பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு அந்த இறுதி அஞ்சலியில் கூட மரியாதை வழங்கியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் இராணுவம் வந்து அந்த ஃபியூனரலுக்கு வந்து போயிருக்கிறாங்க. ஸோ அதனால் இதை நம்ம ப்ராக்ஸி வார்னு சொல்லக்கூடாது, இது வந்து ஒரு டைரக்ட் வார் தான். ப்ராக்ஸினா மறைமுக யுத்தம், அவன் வெளிப்படையாகவே பயங்கரவாதிக்கு சப்போர்ட் பண்ணுறான். ஸோ அடுத்த முறை ஒரு பயங்கரவாத தாக்குதல் இந்தியா மீது தொடுக்கப்பட்டதே ஆனால் அதை ஒரு போராக, அதை ஒரு ஆக்ட் ஆஃப் வாராக தான் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். ஸோ அவங்க நம்ம மீது போர் தொடுத்ததாக கருதி அதை வந்து நம்ம பதிலுக்கு ஒரு போர் தான் நம்ம புரிகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தானுக்கு விடுத்திருக்கிறாரு. ஸோ நம்ம ஒரு டோட்டல் ஸ்டேட் ஆஃப் அலர்ட்டில் வந்துட்டு இருக்கிறோம். நம்மளுடைய இந்த நிலைப்பாடு பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதனால் இந்த நிலைமையை தணிப்பதற்காக, பதற்றத்தை தணிப்பதற்காக பாகிஸ்தானினுடைய பிரைம் மினிஸ்டர் ஷேபாஸ் ஷெரீப் வந்து இப்போ கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு புதிய ஆயுதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரான். ஈரானில் போயிட்டு அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியா கிட்ட நாங்கள் எப்பயுமே பேச்சுவார்த்தைக்கு தயாராக தான் இருக்கிறோம், அமைதி அப்படின்றது வேணும், காஷ்மீரை பற்றி, வர்த்தகத்தை பற்றி, எல்லா விஷயங்களை பற்றியும் இந்தியா கிட்ட நாங்கள் பேசுவதற்கு தயார், அமைதியை தான் நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி ஈரானுக்கு போயிட்டு அவர் வெள்ளை கொடி காமிச்சிருக்கிறாரு. ஈரான் மூலமாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தையை துவங்க வைப்பதற்கான அந்த முயற்சியில் பாகிஸ்தான் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப கேவலமான நாடு அது. அதாவது ஒரு பக்கம் மோசமாக விஷயத்தை செய்ய வேண்டியது, இன்னொரு பக்கம் மறைமுகமாக பிடிச்சி கெஞ்ச வேண்டியது, வெளிப்படையாக இல்லை, மறைமுகமாக பிடிச்சி கெஞ்ச வேண்டியது. ஸோ இதை பாகிஸ்தான் வந்து ஒவ்வொரு முறையும் பண்ணுவாங்க, ஏதாவது ஒன்று செய்ய வேண்டியது, அப்புறம் அமெரிக்கா மூலமாக சவுதி மூலமாக பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த டிப்ளமேசி இனிஷியேட் பண்ண வேண்டியது. ஸோ இந்த மாதிரி நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். அதான் நம்ம ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். இல்லை, ஆப்ரேஷன் சிந்தூர் இன்னும் முடியலை, பயங்கரவாதிகளின் மீது நீங்கள் ஒரு நடவடிக்கை எடுங்க, பெரிய நடவடிக்கை எடுங்க அப்படின்றது ரிப்பீட்டடாக சொல்கிறோம். ஷேபாஸ் ஷெரீஃப் வந்து அமைதி வேணும், அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார் தயார் ரிப்பீட்டடாக சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்மளுடைய பாரத பிரதமர் தெளிவாக வந்து அவருடைய கடைசி உரையில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாகிஸ்தான் கிட்ட பேச்சுவார்த்தை அப்படின்ற ஒன்று இருக்குதுன்னா அது பைலேட்ரலாக தான் இருக்கும், மூன்றாவதாக வேறு எந்த நாடும் வந்து அதில் இருக்காது. அப்புறம் அந்த பேச்சுவார்த்தை எதை சார்ந்ததாக இருக்கும் அப்படின்னா, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை அவங்க திருப்பி இந்தியாவுக்கு எப்போ கொடுக்குறாங்க அது சம்பந்தமாகத்தான் இருக்கும் அப்படின்னு மிகவும் காட்டமாக ஒரு விஷயத்தை சொல்லி கதவை பூட்டிட்டாரு. அதனால் அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்ற அந்த ஆப்ஷனே பாகிஸ்தானுக்கு கிடையாது. பயங்கரவாதிகளின் மீது அவங்க எப்போ நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்றதான் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன். அப்படி இல்லாட்டி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில மிகவும் பதற்றமான சூழல் அப்படின்றது கண்டிப்பாக தொடரும். சரி, இப்போ நான் அப்படியே அடுத்த கட்டத்துக்கு வந்து நான் வர்றேன். வரப்போகிற காலங்கள் இந்தியாவுக்கு ரொம்ப சவால் நிறைந்ததாக இருக்க போகிறது. அது ஏன் அப்படின்னா, நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது தொடர்ச்சியாக நம்ம முன்னேறி போய்கிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த விஷயம் வந்து சீனாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. இந்தியாவுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இராணுவ ரீதியிலாக ஒரு நெருக்கடியை போட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் பாகிஸ்தானுக்கு மிகவும் கம்மியான விலையில் ஆயுதங்களை வந்து அவங்க வழங்கிக்கிட்டே இருக்காங்க, டிஸ்கவுண்ட்டில் வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து ஒரு 40 J-35 ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை பாகிஸ்தானுக்கு வழங்குவதற்கு சீனா தயாராக இருக்கிறாங்க. பாகிஸ்தான் பைலட்ஸ் வந்து இதுக்கு சீனாவுக்கு போய் ட்ரைனிங்கில் இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த ஃபைட்டர் ஜெட்ஸை ஓட்டி பயிற்சி பெற்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ அடுத்த கட்டம் இந்தியாவுக்கு எதிராக ஒரு பெரிய நெருக்கடியை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலையுமே அவங்க தயாராகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இங்கே இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும் என்னன்னா, இப்போ பாகிஸ்தான் கிட்ட ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானம் வருது, சீனா கிட்ட இருந்து பெரிய இராணுவ உதவி வருது அப்படின்னா பாகிஸ்தான் திருப்பி ஒரு பயங்கரவாத தாக்குதலை இந்தியா மீது நிகழ்த்த முற்படுவாங்க. இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் அப்படின்றது எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி யார் விரும்புகிறாங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு சீனா விரும்புகிறாங்க. ஒரு மல்டிபிள் ஃப்ரண்ட்டை இந்தியாவுக்கு கிரியேட் பண்ணி ஒரு பெரிய ப்ரெஷரை போடுவதற்கு அவங்க முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் என்ன இதுலேருந்து பார்க்குறாங்க அப்படின்னா, இது வந்து ஏசியாக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்தியா, சைனா, பாகிஸ்தான், ஸோ அவங்க அவங்களுக்குள்ளே பிஸியாக இருந்தால் இந்த பேலன்ஸ் ஆஃப் பவர் அப்படின்றது கரெக்டாக இருக்கும். ஸோ அவங்க நம்ம பக்கம் வரமாட்டாங்க, வேற சைடு வரமாட்டாங்க. ஸோ அங்கே ஒரு எஸ்கலேஷன் அப்படின்றது இருந்ததுன்னா நம்மளுக்கு அதனால பெரிய அளவுக்கு பாதிப்பு எதுவும் இல்லை. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் நம்மளோட மிலிட்ரி ஒரு சில இடத்துல ப்ரெஷர் ரிலீவ்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அமெரிக்கா திங்க் பண்ணுவாங்க. இது என்னுடைய ஒரு பெர்செப்ஷன். சரி, இப்போது இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான செய்திக்கு வர்றேன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருப்பதனால வரப்போகிற காலங்களில் இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் அப்படின்றது ரொம்ப அதிகரிக்கும். அதனால் நம்மளுடைய அரசாங்கம் இப்போது திடீர்னு ஒரு இமீடியட்டாக ஒரு டிசிஷன் ஒன்று எடுத்திருக்கிறாங்க. என்னன்னா, 5ஆம் தலைமுறை போர் விமானம் நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கு கொடுக்கறதுக்கு AMCA ப்ரோக்ராமை கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேட் ஏர்கிராஃப்ட் அதனுடைய ஃபுல் ஃபார்ம். ஸோ இப்போ இந்த ப்ரோக்ராமை யார் எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி தான் எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க. அதை வந்து மானிட்டர் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. நேற்று ஒரு முக்கியமான முடிவை நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி எடுத்திருக்கிறாங்க. என்னன்னா, கூடிய விரைவில் ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி வந்து எக்ஸ்பிரஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு இதை வந்து வெளியிடுவாங்க. அதுக்கு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய நிறுவனங்கள், தனியார் நிறுவனமாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் ஓன்டு கம்பெனியாக இருக்கலாம். ஸோ அவங்க வந்து அவங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கலாம். ஒரு டெண்டரை, ஒரு பிட்டிங்கை நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து இனிஷியேட் பண்ண போகிறாங்க. எதற்கு அப்படின்னா, இந்த 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை தயாரிப்பதற்கு யார் ஆர்வம் காட்டுறீங்க அப்படின்ற அந்த ஒரு பிட்டிங்கை வந்து கவர்மெண்ட் விட போகிறாங்க. இதில் என்ன ஒரு பெரிய மாற்றத்தை இங்கே நீங்கள் பார்த்துருக்கிறீங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி 5th generation fighter ஜெட்டை HAL தான் தயாரிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு இது இருந்தது. எல்லாருக்குமே தெரியும், HAL தான் இந்தியாவில் எல்லா ஃபைட்டர் ஜெட்டுமே தயாரிக்கிறாங்க, காம்பேட் ஹெலிகாப்டர்ஸை தயாரிக்கிறாங்க, விமானம்னாலே HAL தான். ஆனால் இப்போது ப்ரைவேட் ஃபர்ம்ஸும் இந்த பிட்டிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு புது ஆப்ஷனை ADA கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ரொம்பவும் மாறுபட்டதாக இருக்கிறது. அதாவது இண்டிபெண்ட்டாக ஒருத்தவங்களும் அவங்களுடைய பிட்டிங்கை சப்மிட் பண்ணலாம், இல்லை ஒரு ஜாயிண்ட் வெஞ்சராகவும் பிட்டிங்கை சப்மிட் பண்ணலாம். HAL வந்து டாடா நிறுவனத்தோட இணைஞ்சும் ஒரு ஜாயிண்ட் வெஞ்சரில் பிட்டிங்கை வந்துட்டு சப்மிட் பண்ணலாம். எதனால் ப்ரைவேட் பிளேயர்ஸ்க்கு இங்கே இடம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, கூடிய விரைவில் ஃபைட்டர் ஜெட்டை டெவலப் பண்ணி ஆகணும். HALக்கு ஏகப்பட்ட ஒர்க் இருக்குது. பிரச்சந்த் ஹெலிகாப்டர் தயாரிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் தேஜஸ் ப்ராஜெக்டில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட ப்ராஜெக்டில் அவங்க இருக்கிறாங்க. அதனால் டைம் டிலே இருக்கும். அதனால் ப்ரைவேட் பிளேயர்ஸ் வந்து உள்ளே நுழைஞ்சாங்க அப்படின்னா ப்ரொடக்ஷனை ரேம்ப் அப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து இந்த முக்கியமான ஒரு டிசிஷன் எடுத்திருக்கிறாங்க. டெவலப்மெண்டல் ஃபேஸுக்கு ப்ரோட்டோடைப்பை ரெடி பண்ணுவதற்கே இந்த 15,000 கோடி ரூபாய். ஸோ இப்போது இந்த எக்ஸ்பிரஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ADA release பண்ண போகிறாங்களா, அது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரோட்டோடைப்பை தயாரிப்பதற்கு. யாரும் இந்த டெவலப்மெண்டல் ஃபேஸில் வந்துட்டு வர்றீங்க அதுக்கு தான். ஸோ இந்த ப்ரோட்டோடைப் எப்போ ரெடி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2028 ரெடி ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஸோ அதற்கப்புறம் 2032 to 2033 production start ஆயிரும். 2034 நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை நம்ம இண்டக்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இன்னும் ஒரு 9 வருஷம் ஆகும், குறைஞ்சது 9 வருஷம் ஆகும் நம்ம நாட்டுக்கு ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் வர்றதுக்கு. ஸோ இங்கே நிறையா பேர் இதை விமர்சிக்கலாம். அடுத்து பாகிஸ்தான்காரன் வாங்க போகிறான், ஃபிஃப்த்து ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் அவனுக்கு வந்துடும், சீனா வச்சிருக்கிறாங்க, 2 ஃபிஃப்த்து ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் வச்சிருக்கிறாங்க அப்படின்லாம் வந்து சொல்லலாம். இங்கே முதல் கேள்வி நம்ம என்ன எழுப்பணும் அப்படின்னா, அதனுடைய கேப்பபிலிட்டி, சீனாவினுடைய ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் அதனுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்குது, உண்மையிலேயே ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் தானா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா ரேடாரில் வந்து அதை பிக்கப் பண்ணிட்டா அதனுடைய அந்த பர்பஸே போச்சு, அது அதனுடைய அந்த ரோலே வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ நம்ம தயாரிக்க போகிற அந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் ரொம்ப அதிநவீனமாக இருக்கும்னு வந்து சொல்கிறாங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, நம்மளுடைய டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரி இதில் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைய போகிறாங்க. ஒரு கஷ்டமான சூழலில் நம்ம ஒரு விதத்தில் பெரிய அளவுக்கு முன்னேற போகிறோம். இது வரைக்கும் டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிசைல்ஸு, புல்லட் ப்ரூஃப் வெஸ்ட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆயுதங்களை நம்ம ராக்கெட் லான்ச்சர்ஸ் இந்த ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம தயாரிச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் நம்மளால் முழுமையாக தயாரிக்க முடியல. அது என்ன அப்படின்னா அதிநவீனமான போர் விமானம். ஒரு ஃபிஃப்த்து ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை நம்ம முழுக்க முழுக்க உள்நாட்டிலேயே தயாரிக்கிறோம் அப்படின்னா அதை விட ஆகச்சிறந்த வெற்றி எதுவுமே இல்லை. ஸோ அதை பெர்ஃபெக்டாக ஒரு நல்ல மாடலாக நம்ம கொண்டு வந்து முடித்தோம் அப்படின்னா அதுதான் உண்மையான வெற்றி. ஸோ அவசர அவசரமாக வந்து நம்ம ஒரு 4 வருஷத்தில் 5 வருஷத்தில் ஒன்று கொண்டு வந்து அது முழுமையான வெற்றி அடையலை அப்படின்னா பர்பஸ் கிடையாது. நம்மளுடைய AMCA fighter ஜெட்டினுடைய அந்த stealth capability world class level இருக்கும். அமெரிக்காவினுடைய அந்த ராப்டார் ஃபைட்டர் ஜெட் F-22க்கு இணையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய இன்டர்னல் வெப்பன் பே, அப்புறம் வந்து டைவர்டர்லெஸ் சூப்பர்சானிக் இன்டேக், அப்புறம் பெரிய அளவுக்கு வெப்பன் பேலோட் கெப்பாசிட்டி, ஸோ இது எல்லாமே இது ரொம்ப ஒரு டெட்லியான ஒரு ஃபைட்டர் ஜெட்டாக முன்னிறுத்தும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த சூப்பர்சானிக் ஃபைட்டர் ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வின் இன்ஜின் ஃபைட்டர் ஜெட். இதனுடைய வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 டன் எடை இருக்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட். ஸோ இது முதல்ல நம்ம இந்த ஃபைட்டர் ஜெட் மார்க் 1 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெவலப் பண்ண போகிறோம். அதில் வந்து அமெரிக்காவினுடைய GE நிறுவனத்தினுடைய F414 இன்ஜினை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். 2 இன்ஜின் இருக்கும். ஸோ அதனால் பயங்கரமான ஒரு த்ரஸ்ட் வந்து இருக்கும். அடுத்து மார்க் 2ல் வந்து பிரான்சினுடைய சஃப்ரான் நிறுவனத்தோட இணைஞ்சு நம்மளுடைய HAL இணைஞ்சு அடுத்து ஒரு அட்வான்ஸ்டு இதோட ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஃபைட்டர் ஜெட் இன்ஜினை வந்து அந்த மார்க் 2ல் வந்து பொருத்துவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சஃப்ரான் நிறுவனத்துக்கும் HALுக்கும் இடையில பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்கு. முதற்கட்ட அக்ரிமெண்ட்லாம் வந்து போட்டுட்டாங்க. ஸோ கூடிய விரைவில் ஒரு பெரிய முடிவை வந்து எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஃபைட்டர் ஜெட் இன்ஜின் தயாரிப்பை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ இன்னொரு பக்கம் நம்மளுடைய காவிரி இன்ஜின் ப்ரோக்ராம் சம்மந்தமாகவும் DRDO work பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. அது எப்படி பெரிய அளவுக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது அப்படின்ற அந்த முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் நம்மளுடைய fifth generation fighter jet program அப்படின்றது தீவிரமாகத்தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ பாகிஸ்தான் வந்து ஃபைட்டர் ஜெட் வாங்கிட்டாங்க, சீனா வாங்கிட்டாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நம்ம இங்கே வந்து பார்க்க தேவையில்லை. இங்கே நம்மளுடைய டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரி ஒரு மிகப்பெரிய நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு குரோத்தை அட்டைன் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஏரோஸ்பேஸ் செக்டாரில் தன்னிறைவு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை அமெரிக்கா, பிரான்ஸ், சீனா, ரஷ்யா போன்ற ஒரு சில நாடுகள் தான் வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அதை நம்ம இன்னும் ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ளே அடைய போகிறோம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நற்செய்தியாக நான் பார்க்கிறேன். ஸோ அதை வந்து உங்களுடைய நண்பர்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்லுங்கள். வரப்போகிற நாட்கள் இந்தியாவுக்கு ரொம்ப சவால் நிறைந்ததாக இருக்க போகிறது வரப்போகிற 10 ஆண்டுகள். ஏன் அப்படின்னா நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி, அதே நேரத்தில் அதை தடுப்பதற்கு நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம கண்டிப்பாக வெற்றிகரமாக மீண்டு வருவோம். ஜெய்ஹிந்த்.